kovai துடியலூரை அடுத்த அப்பநாயக்கன் பாளையம் அருகே தமிழக ஹயர் கூட்ஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் kovai மாவட்டம் வடக்கு துடியலூர் பகுதி சார்பில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் மறைந்த முன்னாள் உறுப்பினரின் குழந்தை படிப்புக்காக ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி அளிக்கப்பட்டது. தமிழக ஹயர் கூட்ஸ் ஓனர்ஸ் அசோசியேசன் kovai மாவட்டம் வடக்கு துடியலூர் பகுதி சார்பில் கலந்தாய்வு கூட்டம் kovai Thudiyalur அடுத்த அப்பநாயக்கன் பாளையம் அருகே உள்ள எம் கே பக்சன் ஹாலில் நடைபெற்றது. இதற்கு kovai மாவட்ட வடக்கு பகுதி தலைவர் திவ்யா ரமேஷ், செயலாளர் அலெக்ஸ், பொருளாளர் பரணிமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்திற்கு kovai மாவட்ட தலைவர் தங்கவேல், செயலாளர் நந்தகோபால், பொருளாளர் மகாலிங்கம், மாநில பொறுப்பாளர்கள் அலியார், பரூக் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பேசினர். மற்றும் துடியலூர் பகுதி பொறுப்பாளர்கள் சரவணகுமார், ராஜேஷ்குமார், தேவராஜ், கணேஷ் கலந்து கொண்டனர். இதில் மாவட்ட தலைவர் பேசும்போது சந்தா கட்டிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் நமது அசோசியேஷன்ஸ் கூட நிற்கும் என்றும் பாதிக்கப்பட்ட உறுப்பினர்களுக்காக அசோசியேஷன் செய்த உதவிகள் குறித்து கூறினார். மேலும் உறுப்பினர்களின் கேள்விக்கு பதிலளித்தார். தொடர்ந்து அசோசியேஷனை சேர்ந்த ஏஎன் சவுண்ட் சர்வீஸ் ஓனர் இருபத்தி ஆறு வயதான மணிகண்டன் திடீரென இறந்ததையொட்டி அவரது குழந்தை படிப்புக்காக ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி அளிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் அசோசியேஷனை சேர்ந்த ஒளி ஒளி ஜென்செட், பந்தல், சாமியானா, பர்னிச்சர், சமையல் பாத்திரங்கள், ஸ்டேஜ் டெக்கரேஷன், மணவரை அமைப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.